India vs Ireland மேட்ச்ல இந்தியா டீம் 8 விக்கெட் வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண இந்தியா டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங்கான அயர்லாந்து டீம் இந்தியாவோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாம தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்துட்டே வந்தாங்க. சிறப்பா பந்து வீசின இந்தியா டீம்ல ஹார்திக் பாண்டியா 3 விக்கெட்டும், ஜஸ்டின் பூம்ரா 2 விக்கெட்டும், ஹர்ஷீப் சிங் 2 விக்கெட்டும், அக்சர் பட்டேல் 1 விக்கெட்டும், முகமது சிராஜ் 1 விக்கெட்டும் எடுத்தாங்க. 16வது ஓவர்ல 96 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க அயர்லாந்து டீம். 97 ரன்னை டார்கெட்டா வச்சு கலரான இந்தியா டீம்ல நம்ம கிங் கோலி 1 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. அதிரடியா பேட்டிங் ஆன கேப்டன் ரோஹித் சர்மா 37 பால்ல ஆஃப் செஞ்சுரி 52 ரன் அடிச்சாருங்க. ரிஷப் பண்ட் 26 பால்ல 37 ரன் அடிக்க 13வது ஓவர்ல 97 ரன் அடிச்சு இந்தியா டீம் 8 விக்கெட் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. கேப்டன் ரோஹித் சர்மா 4000 ரன்கள் அடிச்ச பேட்ஸ்மேன் பட்டியல்ல 3வது ஆளா இணைஞ்சிட்டாருங்க. இந்தியா டீமோட இந்த சிறப்பான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கா போட்டு விட்டுருங்க.